இந்த பொண்ணுக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது. ஆனா கடவுள் ஒரு வரம் கொடுத்துருப்பாங்க இந்த பொண்ணுக்கு. அது என்ன வரம்னா, ஆம்பளைங்க மனசுல நினைக்கிறது எல்லாமே இந்த பொண்ணுக்கு கேட்கும். இந்த பொண்ணு மல்லிகை கடைக்கு போயிட்டு எழுதுற நோட்டு வேணும்னு அந்த அண்ணாட்ட கேட்கறாங்க. இந்த அண்ணா என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, ஆனா வாய் பேச முடியாம இருக்கேன்னு ஃபீல் பண்றாரு. அந்த பொண்ணு அந்த கடையில நோட்டையும் வாங்கிட்டு யார் யார் நம்மளை பத்தி என்னென்ன நினைக்கிறாங்கன்னு அந்த நோட்லையும் எழுதிக்கிறாங்க. பைக்கில் போயிட்டு இருக்கிற பையன் இதை பார்த்தா நம்ம தங்கச்சி மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறான். அதையும் இவங்க நோட்ல எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த பொண்ணு ரோட்ல போயிட்டு இருக்கும் போது அங்க உள்ள ஒரு ஆட்டோக்காரன் இந்த பொண்ணை பார்த்து வக்ரமா நினைக்கிறான். அதனா கேட்ட இந்த பொண்ணுக்கு ரொம்ப அருவருப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் அங்க உள்ள ஒரு வயதானவர் இந்த பொண்ணை பார்த்து ரொம்ப கேவலமா யோசிக்கிறாரு. இந்த பொண்ணுக்கு மனசு தாங்காம அப்படியே ரோட்ல அழுதுகிட்டே போயிட்டு இருக்கா. இது மட்டும் இல்லாம அங்க ரெண்டு ஸ்கூல் படிக்கிற பசங்களும் இந்த பொண்ணை பார்த்து ரொம்ப கேவலமா நினைக்கிறானுங்க. இதனா பார்த்த இந்த பொண்ணும் ரொம்ப பைத்தியமாகி ட்ரெஸ்ஸனா கிழிக்க ஆரம்பிச்சிட்டா. பக்கத்துல உள்ள டீச்சர் இதனா பார்த்துட்டு இந்த பொண்ணை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க அப்பாவை பார்த்ததும் அங்க நடந்த விஷயத்தனா சொல்லிடுறா. அவங்க அப்பாவும் நீ எதுக்கும் கவலைப்படாதடான்னு ஹக் பண்ணி தட்டி தரப்ப அந்த ஒரு செகண்ட் அவங்க அப்பாவும் இந்த பொண்ணை தப்பா நினைச்சிடுறாரு. அதனா கேட்ட இந்த பொண்ணு இனிமே நம்ம உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போறோம்னு அந்த இடத்துலயே இறந்து போயிடுறா.